நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது, உங்களுக்கு உங்கள் உடம்பில் இந்த ஐந்து இடத்தில் மச்சம் இருந்தால் நீங்கள்தான் கோடீஸ்வரர். கோடீஸ்வரர் ஆவது உறுதி, யாராலும் அதை தடுக்க முடியாது. ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருக்கும் உண்டான பலன்கள் இது. நூறு சதவீதம் உண்மை, நம்புங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற பலன்கள் உங்களுக்கு முழுவதுமாக தெரியும். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். நமது உடலில் இருக்கக்கூடிய மச்சங்களும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் என்ன என்பது குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். குறிப்பாக இந்த ஐந்து இடத்தில் மச்சம் இருந்தால் நீங்கள் தான் கோடீஸ்வரர். கோடீஸ்வரர் ஆவது உறுதி என மச்ச சாஸ்திரம் கூறுகிறது. ஆண் பெண் என இரு பாலர்களிலும் உடம்பிலும் வெவ்வேறு பகுதிகளில் உள்ள மச்சங்களுக்கு ஜோதிடத்தில் தனி சிறப்பு மிக்க அர்த்தங்கள் உள்ளன. மச்சங்கள் நமது தலைவிதியை குறிப்பது மட்டுமின்றி ஆளுமையும் பிரதிபலிக்கின்றது. நமது உடலில் இருக்கும் மச்சங்கள் கூட நமக்கு அதிர்ஷ்டத்தையும் துன்பத்தையும் தரக்கூடியதாக இருக்கிறது. இதை அடிப்படையாக கொண்டுதான் கணிக்கப்படுகிறது மச்ச சாஸ்திரம். நம்முடைய உடலில் இருக்கும் ஒரு சிறு புள்ளிகளைத்தான் மச்சம் என்கிறோம். இது கருப்பு, மஞ்சள், நீலம், சிவப்பு, சாம்பல், இளம் சிவப்பு போன்ற பல நிறங்களில் இருக்கின்றன. சிலருக்கு கடுகு போல சிறிதளவாகவும் இருக்கும், அதைவிட பெரிதாகவும் காணப்படும். நமது உடல் பாகங்களில் உள்ள மச்சங்கள் சுப பலன்களை தரும் வல்லமை கொண்டதாக உள்ளது. நம் உடலில் இருக்கக்கூடிய மச்சங்களும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் என்ன என்பது குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். குறிப்பாக இந்த ஐந்து இடத்தில் மச்சம் இருந்தால் நீங்கள் கோடீஸ்வரர் ஆவது உறுதி என மச்ச சாஸ்திரம் கூறுகிறது. அது எந்தெந்த இடங்கள், ஆண்களுக்கு எப்படி இருக்கிறது, பெண்களுக்கு எப்படி இருக்கிறது என்பதை குறித்து இதில் பார்க்கலாம். அதாவது ஆண்களுக்கு வலது பக்கம் மச்சம் இருந்தால் அது நல்ல பலன்களை தேடித் தருவதற்கான அறிகுறி என்று அர்த்தமாம். அதே போல பெண்களுக்கு வலது புறத்தில் காட்டிலும் இடது புறத்தில் அதிக மச்சம் இருப்பின் அவர்களின் வாழ்க்கையில் நிச்சயமாக சாதிப்பார்கள், பணம் சம்பாதிப்பார்கள் என மச்ச சாஸ்திரம் கூறுகிறது. முதலாவதாக ஆண்களுக்கு உதட்டின் மேல் வலது புறத்தில், பெண்களுக்கு உதட்டின் மேல் இடது புறத்திலும் மச்சம் இருந்தால் அவர்கள் அனைவரது கவனத்தையும் ஈர்ப்பார்கள். நல்ல பலன்கள் அவர்களை தேடி வரும், அதிர்ஷ்டம் ஏற்படும், கோடீஸ்வரர் ஆவது உறுதி. ஜனவசியம் என சொல்லப்படக்கூடிய ஜனங்களை வசியப்படுத்தும் அமைப்பும் இவர்களுக்கு அதிகம் இருக்கும். அடுத்து ஆண்களுக்கு வலது கன்னத்தில், குறிப்பாக கண்களுக்கு கீழே உள்ள இடத்தில் மச்சம் இருந்தால் அவர்கள் பார்க்கும் இடமெல்லாம் சொத்து வாங்கி குவிப்பார்கள். அதே போல பெண்களுக்கு இடது கன்னத்தில் மச்சம் இருந்தால் அவர்கள் சொத்துக்கள் குவிக்கப் போகிறார்கள் என்று அர்த்தம்.
அடுத்ததாக ஆண்களுக்கு வலது புருவத்தின் மேல் மச்சம் இருந்தால் அவர்கள் தலைமை பொறுப்பை ஏற்கப் போகிறார்கள் என்று அர்த்தம். அது அரசியலாக இருந்தாலும் சரி, அல்லது பெரிய நிறுவனமாக இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, குடும்பத்தினர்கள் இருந்தாலும் சரி, இவர்கள் தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தக்கூடிய அளவுக்கு ந நல்ல நபராக இருப்பார்கள். அதே போல பெண்களுக்கு இடது புருவத்தின் மேல் மச்சம் இருந்தால் அவர்களும் தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இருப்பார்கள் என்று அர்த்தம். ஆண்களுக்கு வலது கையில் ஆள்காட்டி விரல் கீழ் மச்சம் இருந்தால் அவர்கள் தொட்டது துலங்கும், செல்வ செழிப்போடு இருப்பார்கள். வைரம் வைடூரியம் வாங்கும் யோகம் ஏற்படும். தங்கத்தை சேர்த்து வைக்கக்கூடிய குபேரனாக நீங்கள் திகழ்வீர்கள். அதே போல பெண்களுக்கு இடது கையில் ஆள்காட்டி விரல் கீழ் மச்சம் இருந்தால் செல்வ செழிப்போடு திகழ்வீர்கள். லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்ததாக இருக்கும். நீங்கள் தீர்க்க தரிசியாக நீ திகழ்வீர்கள். அதே போல பெண்களுக்கு தொப்புளின் இடது புறத்தில் மச்சம் இருந்தால் வம்சம் விருத்தியாகும். அந்த குழந்தையின் மூலம் பணம் பெருகும், சொத்துக்கள் குவியும், தாய் மூலமாகவும் ஏற்படும். அதே போல வலது புறத்தில் தொப்புளில் மச்சம் இருந்தால் ஆண்களுக்கு வாழையடி வாழையாக சொத்து சேர்க்கும் யோகம் கிடைக்கப் போகிறது என்று அர்த்தமாம். நான் சொன்ன இந்த ஐந்து இடங்களிலும் உங்களுக்கும் மச்சம் உள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி ஒரு பெரிய சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.